ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கப் கேக், அதாவது katori cake அப்படி சொல்லுவாங்க. அது ஈஸியாக பிகினர்ஸ் எப்படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பெரிய குவான்டிட்டி நிறையா போட்டு பெருசாக செய்யாமல் இந்த மாதிரி குட்டி குட்டி கப்பில் ஃபஸ்ட் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அது ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு கப் மைதா, ஒரு ஹாஃப் கப்பு பவுடர் சுகர் வந்து மிக்சியில் போட்டு எடுத்து வச்சு ஹாஃப் கப்பு, அது குவார்ட்டர் கப்பு, அதாவது 1/4 வந்து கொக்கோ பவுடர், அது கொஞ்சமாக ஒரு teaspoon baking powder, half teaspoon baking soda. தான் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் ஃபுல்லாக இப்போ போட்டுக்கிட்டாச்சு. அதை நல்லா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அது லம்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அந்த சுகரில் கொஞ்சம் நல்லா இதாகாத சுகர்லாம் இருக்கும். அதனால் இதை பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வரும். அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இதை இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இப்போது இது கொஞ்சம் ஒரு ஸ்பூனு வெனிலா எசன்ஸ் போட்டு கொஞ்சம் நல்லா கலந்துக்கலாம். இப்போ அந்த கேக் பதத்துக்கு வர வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி கலந்துக்கிட்டே இருக்கலாம். பால் வந்து சூடு பண்ணி ஆற வச்சது இது. இப்போ நல்லா லம்ஸ் இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கணும். பிகினர்ஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நீங்கள் பெரிய குவான்டிட்டியில் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஈஸியாக பண்ணிடலாம். அவ்வளோதானா கேக்குன்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரி லம்ஸ் இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இப்போ குட்டி குட்டியாக கட்டோரி கப்ஸ் வந்து ஒரே மாதிரி சைஸில் எடுத்துக்கணும். எடுத்து அதில் பட்டரோ இல்லை நெய்யோ தடவி ஃபுல்லாக உள்ளே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஃபுல்லாக இது நான் நெய் தடவிருக்கேன். நீங்கள் பட்டரோ நெய்யோ எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா இடமும் படுற மாதிரி செஞ்சுக்கணும். அப்போ தான் அந்த இதில் ஒட்டாமல் வெளியில் வரும். எல்லாத்துலேயும் ஒரு ஹாஃப் ஆஃப் இது இருந்தால் போதும். ஏன்னா அது பேக் ஆகிட்டு நல்லா புஷ்ஷுன்னு மேலே வரும்போது முக்கால் பதத்துக்கு மேலே வந்துடும். ஸோ ஹாஃப் ஆஃப் இருந்தால் போதும், அதுக்கு மேலே விடக்கூடாது. எல்லாத்துலேயும் ஈவனாக இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் வேணும்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஒரு சாக்லேட் நடுவில் வச்சுக்கலாம். இது உங்களோட ஆப்ஷனல் தான். இது நான் வீட்டில் இருந்தனால வச்சேன். ஒரு சாக்லேட் நடுவில் வச்சுக்கலாம்.
சாக்லேட் லாவா கேக் பண்ணும்போது அந்த சாக்லேட்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இதான மாதிரி இருக்கணும், கொஞ்சம் மெல்ட் ஆகிற மாதிரி இருந்து உள்ளே போட்டிங்கன்னா அது நல்லா பிரிக்கும் போது அழகாக வரும். அதை நான் ஃபுல்லாக அப்படியே வச்சுருக்கேன் உள்ளே. இந்த மாதிரி ஒரு வாணலியில் ப்ரீ ஹீட் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஹீட் பண்ணி கீழே இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு அதில் வச்சு மூடிடலாம். ஒரு 25 மினிட்ஸ் இருக்கட்டும் அது. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக ஈவனாக பேக் ஆகிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இவ்வளோ தானா கேக்குன்ற மாதிரி உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக ஈவனாக குக் ஆகிருக்கு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது மேலே சாக்லேட் சிரப் போட்டுக்கலாம், இல்லை உங்கள் இஷ்டம் செர்ரிஸ் வச்சுக்கலாம். நீங்கள் எப்படின்னா உங்கள் இஷ்டத்தை சாப்பிட்டுக்கலாம். Thanks for வாட்சிங்.